நீங்கள் கேட்கவிருப்பது Thulirkkum. எழுதியவர் Indra Soundarrajan அவர்கள். ஒலி வடிவில் உங்களுக்கு வழங்குவது Charanya Rajesh. அத்தியாயம் 1. அழகான மலைப்பாதை. பச்சை கம்பளம் ஒன்றின் நடுவில் கருணாகப் பாம்பு நெளிந்து கொண்டே செல்வதைப் போல் இருந்தது அந்த பாதை. மாவுச்சாக்கை தலைகீழாக கவிழ்த்து உதறினது போல அந்த மலைவெளி எங்கும் பனிவேறு பொழிந்தபடி இருந்தது. காலை வேளை வேறு. இப்படி ஒரு தருணத்தில் இதமான வேகத்தில் காரில் பயணிப்பது என்பது உண்மையிலேயே ஒரு சுகமான அனுபவம்தான். நல்ல ரசனை உள்ளவர்களுக்கு இந்த மாதிரி தருணங்களில் உற்சாகமாக பாடக்கூட தோன்றும். ரகுபதியும் நல்ல ரசனை உள்ளவன்தான். அவனை விட அவன் மனைவி ஜானகிக்கு இன்னமும் ரசனை மிகுதி. உடை உடுத்திக் கொள்வதிலிருந்து தலைவாரி பூ வைத்துக் கொள்வது வரை அவளிடம் ரசனை ததும்பும். பார்த்தால் பார்த்து கொண்டே இருக்கலாம். இருந்தும் இருவரும் அந்த மலைப்பாதை மேல் ஏறியபடி இருக்கும் ஸ்கோடா காருக்குள் ஒரு ஜடம் போலத்தான் அமர்ந்து கொண்டிருந்தனர். ரகுபதி இடது ஓரமாக பின்பக்கத்தில் அமர்ந்திருந்தான். ஜானகி வலது ஓரத்தில் அமர்ந்திருந்தாள். இருவருமே கார் கண்ணாடிக்கு வெளியில் தெரியும் ஏற்காட்டின் காப்பித் தோட்டங்களை பார்த்தபடியே தான் வந்தனர். ஒவ்வொரு காப்பிச் செடியும் மிகவே ஊட்டமாக வளர்ந்து ஏராளமான காய்களும் காய்த்திருந்தன. அவைகள்தான் பதப்படுத்தப்பட்டு கொட்டைகளாகி பின் காப்பி பொடியாகின்றன. ஆனால் காப்பிச் செடியை பார்க்கும்போது அதெல்லாம் தெரியாது. காய்த்து குலுங்கும் காப்பிச் செடியை அதுதான் காப்பிச் செடி என்று தெரிந்து கொள்வதும் கடினம். அதிலும் மலைத்தளங்களுக்கு அபூர்வமாக வருகின்றவர்களுக்கு அது ஏதோ ஒரு செடியாகத்தான் தெரியும். ஜானகியும் முதலில் அப்படித்தான் நினைத்தாள். கார் வளைந்து வளைந்து மேல் ஏறவும் லேசாக காதை அடைத்து குளிரும் உடம்பை ஊடுருவத் தொடங்கிற்று. மனித உடம்பிலே காது மடல்கள்தான் மிக மென்மையான சதைப்பரப்பு. எனவே அந்த பாகத்தின் குளிரில் தாக்கம் அதிகமாக இருந்தது. ஜானகி சற்று நடுங்கத் தொடங்கினாள். ஆனால் ரகுபதி அந்த குளிரை ரசித்தான். ஜானகி லேசாக நடுங்குவதை யதார்த்தமாக கவனித்தவன், ஜானகி, டிக்கில ஸ்வெட்டர் இருக்கு, எடுத்து தரட்டுமா என்று கேட்டான். இல்லங்க, நான் சமாளிச்சுக்குவேன் என்றாள் அவளும். அதற்குள் ஏற்காட்டின் தொடக்க பாகம் வந்துவிட்டது. ஊரின் முகப்பிலேயே ஏரி. அதன் கரையோரமாக கார் போகவும் ரகுபதி டிரைவரிடம் காரை நிறுத்தச் சொன்னான். பின்னர் காரை விட்டு இறங்கினான். அவன் இறங்குவதை பார்த்து ஜானகியும் இறங்கினாள். காற்று சின்ன பிள்ளைகள் ஓடி விளையாடுவது போல வீசிக்கொண்டிருந்தது.
அதில் ஜானகியின் சேலை முந்தானையும் கொடி போல பறக்க பார்த்தது. அதை இழுத்து இடுப்பில் சொருகிக் கொண்டாள். எதிரே ஏரியில் சில படகுகள். அதில் பெரும்பாலும் இளம் ஜோடிகளே கண்ணில் பட்டனர். அவர்களை பார்க்கவும் ரகுபதிக்கு ஒரு பெருமூச்சுதான் வந்தது. அதை ஜானகியும் கவனித்தாள். மிகச் சரியாக 8 வருடங்களுக்கு முன்னால் புதுமணத் தம்பதிகளாக அவர்களும் இப்படித்தான் படகு சவாரியில் ஈடுபட்டிருந்தனர். கல்யாண தேனிலவுக்காக ஏற்காட்டுக்கு வந்திருந்த சமயம் படகு சவாரியும் குதிரை சவாரியுமாக அன்றைய பொழுதுகளும் ரம்யமாகவே சென்றன. இருவரிடமும் எதிலும் குறை சொல்ல முடியாது. ரகுபதிக்கு அப்போது 24 வயது. இருவரையும் ஒன்றாக பார்க்கும் எவரும் அற்புதமான ஜோடிகள் என்று ஒரு கணம் நெகிழ்ந்து போவார்கள். காசு பணத்திற்கும் பஞ்சமில்லை. ரகுபதி சொந்தமாக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தை நடத்தி வருகிறான். சிவில் இன்ஜினியரிங்கில் ME வரை படித்து முடித்துவிட்டு தொழிலை தொடங்கினான். அதில் லட்ச லட்சமாகத்தான் சம்பாதிக்கிறான். சேலத்திலேயே மிகவும் கவர்ச்சியான ஒரு பங்களா ரகுபதியின் பங்களாதான். ஜனாதிபதியே ரகுபதியின் பங்களா உள்ள பக்கமாய் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சென்றபோது யதார்த்தமாக ரகுபதி பங்களாவை பார்த்துவிட்டு, இது யாருடைய கன்ஸ்ட்ரக்ஷன் என்று விசாரிக்கச் சொல்லுங்கள் என்று உதவியாளரிடம் சொல்லப்போக, இறுதியில் டெல்லியில் அது ஜனாதிபதியை சந்தித்து பேசி மகிழும் ஒரு எல்லை வரை போய்விட்டது. ரகுபதியை பற்றி சிந்தித்தால் இப்படி நினைத்து மகிழ ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றன. ஜானகியும் ஒன்றும் சளைத்தவளில்லை. அவளது சமையல் நிகழ்ச்சிகள் டிவியில் மிகுந்த வரவேற்பை பெற்றவை. அதுபோக அவள் பாடினால் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். மொத்தத்தில் இருவரிடமும் எல்லாமே இருக்கிறது. ஆனாலும் ஒன்றே ஒன்றுதான் இல்லை. அந்த ஒன்றே ஒன்று இல்லாவிட்டால் என்ன, இத்தனை இருக்கிறதே என்று அவர்களால் சந்தோஷமாக இருக்க முடியாதா என்றால் அது முடியவில்லை.
Sample complete. Ready to continue?